நம்ம நடிப்பு நாயகன் சூர்யா வைத்து எத்தனையோ இயக்குநர்கள் பல வெற்றி படங்களை கொடுத்துருக்காங்க. அதில் மிக மிக முக்கியமாக சூர்யாவுக்கு அதிகமான வெற்றி படங்களை கொடுத்த இயக்குனர் தான் நம்ம இயக்குனர் ஹரி. அவருடைய படங்களில் சூர்யா அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆறு, வேல், சிங்கம், சிங்கம் டூ, சிங்கம் த்ரீ ஐந்து படங்கள் நடிச்சிருக்காரு. ஐந்து படங்களுமே வெற்றி படங்கள் தான். சிங்கம் த்ரீ அது முன்ன பின்ன இருந்தாலும் கூட நூறு கோடி கலெக்ஷன் படம் அப்படிங்கிற மாற்று கருத்தே கிடையாது. மீதி எல்லா படமுமே super duper blockbuster mega hit படங்கள் தான். ஸோ அப்படி இருக்கும்போது சிங்கம் ஃபோர் எப்பப்பா, சிங்கம் டூ எடுத்துட்டீங்க, சிங்கம் த்ரீ எடுத்துட்டீங்க, இப்போ சிங்கம் ஃபோர் எப்போ அப்படின்னு ரசிகர்கள் தொடர்ந்து சூர்யாவையும் ஹரியும் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அதற்கு அவங்க பதில் சொல்லவே இல்லை. ஆனால் இப்போ நடந்த ஒரு சம்பவம், அதில் வெளியான ஒரு ஃபோட்டோ, இதை பார்க்கும்போது சிங்கம் ஃபோர் கன்ஃபார்ம் தானோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு விஷயம் என்னன்னா, சூர்யா ஜோதிகா இவர்களின் மகள் நம்ம தியா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரி படிப்பை முடித்து பட்டம் வாங்கிட்டாங்க. ஸோ அந்த பட்டமளிப்பு விழாவில் சூர்யாவும் ஜோதிகாவும் அவங்களோட மகன் மூணு பேரும் சேர்ந்து மகள் தியாவை வந்து வாழ்த்திருக்காங்க. இப்போ அந்த ஃபோட்டோஸ் வந்து ஜோதிகா ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்னன்னா, மகள் வந்து அந்த பட்டமளிப்பு விழாவோட அந்த பட்டத்தோட அந்த காஸ்டியூமோட இருக்கும்போது இந்த பக்கம் சூர்யா, இந்த பக்கம் ஜோதிகா, அவருடைய மகன் இருக்காங்க. இதை ரெண்டு ஃபோட்டோவை வெளியிட்டாங்க. ஒரு ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா சூர்யாவர்கள் அடர்ந்த தாடியோட ஒரு கட்ட மீசையோட இருந்தார். ஆனால் அதே ஃபோட்டோ அப்படியே கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா அவர்கள் ஒரு கொடுவா மீசையோட சிங்கம் கெட்டப்புள்ளியே, நம்ம துரை சிங்கம் கெட்டப்புள்ளியே இருந்தார். அந்த ஃபோட்டோ வெளியாச்சு. ஆனால் என்ன நினைச்சாங்களோ தெரியல, நம்ம ஜோதியர்கள் அந்த ஃபோட்டோவை உடனடியாக டெலிட் பண்ணிட்டாங்க. அப்போது ரசிகர்களுக்கு தெரியாத என்ன, இப்போ ஏன் இந்த ஃபோட்டோவை டெலிட் பண்ணாங்க, இந்த சிங்கம் ஃபோர் கெட்டப் வெளியே தெரிஞ்சிருமோ அப்படிங்கிறத இல்லையா? அப்போது சிங்கம் ஃபோர் கெட்டப்பில் சூர்யா இருக்காரு, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்போ நிச்சயமாக சிங்கம் ஃபோர் படம் உறுதி ஆயிடுச்சு அப்படிங்கிறத ரசிகர்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு பக்கம் ஹரி அவர்கள் பிரசாந்தை வச்சு அடுத்த படத்தை அறிவித்தாலும் கூட அந்த படத்தை ஷார்ட் டைமில் முடிச்சிடுவார். ஸோ சூர்யா அவர்களும் பார்த்தீங்கன்னா இந்த கெட்டப்பில் இருக்கால சிங்கம் ஃபோர் படத்துக்கு வந்துடுவார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் நம்மளுடைய கஸ்ஸிங் என்ன அப்படின்னா, இப்போ நமக்கே தெரியும் வெங்கி அட்லூரி டைரக்ஷனில் தான் சூர்யா அவர்கள் நடிக்க போகிறாரு. ஸோ அந்த படத்துக்கான ஒரு கெட்டப்பாக கூட இது இருக்கலாம். இது ஆஸ் யூஸ்வலாக அந்த துரைசிங்கம் கெட்டம் தான். பட் அதே கேரக்டரானு கேட்டால் இருக்க வாய்ப்பு இல்லை. வெங்கி அட்லூரி படத்தில் வேற ஒரு கேரக்டர், வேற ஒரு கதை தான். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த கெட்டப் வேறொரு படத்துக்கு எப்படியெல்லாம் சூர்யாவுக்கு கனெக்ட் ஆக போகுது அப்படின்னு.